மற்ற மொழிகளை ஒப்பிடும்போது தமிழ் சினிமாவிலோ வெப்சீரிஸ்லையோ டிவி சீரியல்களோ அரசியல் அவ்வளவாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். அரசியல் அவ்வளவாக இல்லைங்கன்னா அரசியல் தொடர்பான கண்டென்ட் அவ்வளவாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் அதுக்கான ஸ்கோப் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது. அரசியல் சம்பந்தப்பட்ட கண்டென்ட்டை வந்து பார்ப்பதற்கு வந்து அந்த அளவுக்கு வந்து விருப்பம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னணியில் வந்து வேறு சில சமூக ரீதியான காரணிகளும் கூட இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் தமிழில் ஒரு வெப்சீரிஸ் வந்திருக்கிறது. தலைமைச் செயலகம் என்கிற பேரில் வந்து ஒரு வெப்சீரிஸ் வந்திருக்கு. இந்த வெப்சீரிஸை தயாரித்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் தொகுதியில் பாஜகவின் வேட்பாளராக போட்டியிட்ட ராதிகா சரத்குமார் தயாரிச்சிருக்கிறாங்க. இதில் அவர் சார்ந்த கட்சியான பாஜக மீதான விமர்சனங்களும் கூட சில வசனங்களில் வந்து வெளிப்படுகிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சீரியஸ் வெளியிடப்படுவதற்கு முன்னாடி அந்த சீரியஸை இயக்கிய இயக்குனரான வசந்தபாலன் அந்த ப்ரமோஷன் விழாவில் பேசுனது சமூக வலைதளங்களில் வைரலானது. அதில் அவர் சொல்லியிருந்தார், நான் இந்த சீரியஸை ஷூட் பண்ணுறதுக்காக பல்வேறு மாநிலங்களுக்கு போனேன், அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில் அவங்கெல்லாம் தமிழ்நாட்டை விட ஒரு 30 ஆண்டுகள் பின்தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். அவர் பேசுனத பார்த்தபோது இந்த வெப்சீரிஸுங்கிறது வந்து திராவிட அரசியலை போற்றக்கூடிய ஒரு வகையில் இருக்கும், திராவிட அரசியலால் தமிழ்நாட்டு மக்கள் அனுபவித்த பலன்களை பற்றி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தது. அந்த அடிப்படையில் அந்த வெப்சீரிஸை வந்து முழுமையாக பார்த்தோம். அது என்ன மாதிரியாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வெப்சீரிஸ், இந்த வெப்சீரிஸுடைய அரசியல் பார்வை என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்ப்போம். Welcome to news roast. ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஒரு பத்திரிகையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த அளவுக்கு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் தமிழில் இல்லாத ஒரு பீரியடு. அப்போ தான் புதுசு புதுசாக நியூஸ் சேனல்ஸை நிறைய நிறுவனங்கள் வந்து தொடங்கி கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு நியூஸ் சேனலுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புக்கு டெல்லியிலேருந்து ஒரு பத்திரிகையாளர் வந்திருந்தார். அவர் ஆங்கில சேனல்கள்லாம் முன்னணி சேனல்கள்லாம் வேலை பார்த்தார். முதல் தடவையாக ஒரு தமிழ் சேனலில் ஒர்க் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருந்தார். அவரோட பேசிகிட்டு இருக்கிறப்போ சாதாரணமான ஒரு பேச்சில் வந்து அவர் வந்து சொன்னார், அவர் எப்படி சேனலை நடத்த போகிறோம்னே தெரியல, ஏன்னா தமிழ்நாடு வந்து ஒரு ஹேப்பனிங் ஸ்டேட் இல்லை அப்படின்னாரு. அது எனக்கு வந்து ரொம்ப விசித்திரமான ஒரு வார்த்தையாக இருந்தது. ஹேப்பனிங் ஸ்டேட்னா இவர் எதை மீன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். அவர் அதுக்கு சொன்னார், ஒரு ஆந்திராவோ ஒரு கேரளாவோ கர்நாடகாவோ இது மாதிரி தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது கூட ஒரு நியூஸ் சேனலுக்கான 24 மணி நேரத்துக்குமான கண்டென்ட் வந்து அங்கே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து அது மாதிரி கிடைக்காது. தமிழ்நாட்டில் வந்து எப்பயாவது ஒரு தேர்தல் நடக்கிறது, அந்த தேர்தல் சமயங்களில் தலைவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள், இது போல் சில விஷயங்கள் தான் நியூஸ் சேனலுக்கு உதவுமே தவிர்த்துட்டு மற்ற நாளெல்லாம் ஒரு சேனலுக்கு வந்து கண்டென்ட் தேத்துறது 24 மணி நேரத்துக்கும் கண்டென்ட் தேத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து தெலுங்கில் ஒரு சேனல் அப்படி நடத்திட முடியும், மலையாளத்தில் நடத்திட முடியும், கர்நாடகாவில் நடத்திட முடியும், ஹிந்தியில் நடத்திட முடியுமோ, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னார். எனக்கு அவர் சொன்னப்போ அது புரியல. ஆனால் அதற்கு பிறகு நியூஸ் சேனல்லாம் வரிசையாக வந்த பிறகு அந்த நியூஸ் சேனலில் என்னெல்லாம் போடுறாங்கன்னு பார்க்கும்போது செய்தி பஞ்சத்தில் அவர்கள் வந்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாடு ஒரு ஹேப்பனிங் ஸ்டேட் இல்லை அப்படின்னு அவர் சொன்னதுடைய அந்த அர்த்தம் வந்து பின்னாளில் தான் விளங்க ஆரம்பித்தது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் சேனல்ஸில் டிக்டாக் வீடியோஸ் எல்லாம் போட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்துட்டு ப்ரோக்ராம் என்ற பேரில் சம்பந்தம் இல்லாமல் செய்திகளுக்கு தொடர்பே இல்லாத விஷயங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சினிமா ப்ரொமோஷன்களை எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்படிலாம் போட்டு தான் இங்கே வந்து சேனல்களை வந்து நடத்த வேண்டியிருக்கிறது. அதனால தானோ என்னவோ தமிழில் மட்டும் நியூஸ் சேனல்கள் என்பது ஒரு வெற்றிகரமாக நடத்த முடியாத ஒரு சூழல் வந்து விளங்குகிறது. அதுக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் ஞாபகம் வருகிறது, தமிழ்நாடுங்கிறது ஒரு ஹேப்பனிங் ஸ்டேட் இல்லை அப்படிங்கிற. அவர் சொன்னதை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாகவே வந்து நம்ம புரிஞ்சிக்கலாம். பொதுவாக வந்து அரசியல் என்பது மற்ற ஊர்களெல்லாம் கிரைமு, செக்ஸு இது மாதிரி வந்து ஒரு மசாலா தன்மையோடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் காமாசோமோன்னு ஒரு மாதிரி ஒரு அமைதி பூங்காவாகத்தான் இங்கு வந்து அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு 60 ஆண்டு காலமாக இங்கே வந்து அரசியலில் ஒரு பெரிய ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஒரு காரணமாக இருக்கலாம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டுடைய அந்த சமூக பொருளாதார சூழல் ஒரு காரணமாக இருக்கலாம். மற்ற மாநிலங்களில் அது சற்றே வந்து வேறுபட்டிருக்கிறது. அதனால் அவங்க ஊர் அரசியலும் வேறுபட்டிருக்கிறது. அங்கு நியூஸ் சேனல் நடத்தக்கூடியவர்களுக்கு வந்து 24 ஹவர்ஸும் கண்டென்ட் கிடைச்சிட்டே இருக்குது. ஏதோ ஒரு வகையில் வந்து கண்டென்ட் கிடைச்சிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் அப்படி கிடைக்க மாட்டேங்குது. இங்கே யாராவது அண்ணாமலை மாதிரி யாராவது உளர்னாங்கன்னா அதை வச்சு ஒரு 2 நாள் ஓட்டலாம். அதை தவிர்த்து விட்டு அதிமுகவில் பிளவு, திமுகவில் பிரச்சனை அப்படி இப்படின்னு எப்பயாவது ஒன்று தான் அது நடக்குதே தவிர்த்து தினமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இல்லை. இந்த காரணத்தினால்தான் தமிழில் அரசியல் நாவல்கள் அவ்வளவாக எழுதப்படவில்லை. ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம், ஜெயலலிதா செத்து போனது, எம்ஜிஆர் செத்து போனது, கலைஞர் இறந்தது, இது மாதிரி எப்பயாவது தான் வந்து அரசியல் வந்து பரபரப்பாகிறது. அதுக்கு பிறகு அந்த கட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பரபரப்பாகிறது. அதை தவிர்த்து பார்த்தா வருஷம் முச்சுடுமே ஆளே இல்லாத கடற்கரை மாதிரி தான் தமிழ்நாட்டின் அரசியல் கிடைக்கிறது. இந்த சூழலில் தான் தமிழில் அரசியல் படங்களை எடுக்க முடியல, அரசியல் நாவல்களை எழுத முடியல. ஹிந்தியிலலாம் தெலுங்குலலாம் எடுக்கப்படுற மாதிரி அரசியல் தொடர்பான அரசியல் த்ரில்லர்களை வந்து வெப்சீரிஸாக கூட எடுக்க முடியல. எடுத்தால் வந்து அது வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பெருசாக கனெக்ட் ஆக மாட்டேங்குது. அதை தாண்டி அமைதிப்படை மாதிரி சில படங்கள், அரசியல் கிண்டல் செய்யக்கூடிய சில படங்கள் வந்து அபூர்வமாக வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனால் அதை கூட முழுமையாக இங்கே இருக்கக்கூடிய அரசியலை வந்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்ல முடியாது. மணிவண்ணன் வந்து அடிப்படையில் தன்னை வந்து கம்யூனிஸ்டுன்னு சொல்லிப்பார், தான் வந்து திராவிட அரசியலின் அனுதாபின்னு சொல்லிப்பார், தன்னை தமிழ் தேசியவாதின்னு சொல்லிப்பார். அப்படிப்பட்ட ஒரு குழப்பவாதியால் அமைதிப்படை மாதிரி ஒரு ஸ்பூஃப் படத்தை தான் எடுக்க முடியுமே தவிர்த்து தமிழ்நாட்டு அரசியலுடைய குறுக்கு வெட்டு தோற்றத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு படத்தை வந்து யாராலும் எடுக்க முடியாது அப்படிங்கிறதா நிதர்சனமான விஷயம். இங்கு கலைஞரே கூட நிறைய அரசியல் படங்களுக்கு எல்லாம் வசனம் எழுதியிருக்கிறார். அதெல்லாம் வந்து ஒரு விமர்சனம் இருக்கும், ஆளும் தரப்பை நோக்கினா ஒரு விமர்சனம் இருக்கும். அது தவிர்த்துட்டு இங்கு அரசியலில் சினிமாவுக்குரிய ஒரு பொழுதுபோக்குக்குரிய மசாலா தன்மைகள் கொண்ட கண்டென்ட் எல்லாம் வந்து கிடைக்காது. இப்படிப்பட்ட சூழலை தான் தலைமை செயலகம் என்கிற இந்த வெப்சீரிஸை வந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுவரைக்கும் வந்த அரசியல் படங்கள், தமிழில் வந்து அபூர்வமாக வந்த அரசியல் படங்கள், அரசியல் படைப்புகள், அதையெல்லாம் வந்து அப்படியே பிரதி எடுத்திருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் இந்த வெப்சீரிஸும் கொடுத்திருக்க தவிர்த்து இதில் தனித்துவமாக நாம் பாராட்டக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை. அதே மாதிரி இந்த தலைமைச் செயலகத்துடைய ப்ரொமோஷன் போது வசந்தபாலன் பேசிய விஷயங்கள், அரசியல் பற்றின அவருடைய கருத்துக்கள், அது ஏதாவது இந்த வெப்சீரிஸில் இருக்கான்னு பார்த்தா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. போதாக்குறைக்கு இந்த வெப்சீரிஸ்க்கு கதை எழுதியிருப்பவர் எழுத்தாளர் ஜெயமோகன் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்தாளர் ஜெயமோகன் இந்திய அரசியலின் விடிவெள்ளியாக அண்ணா ஹசாரேவை பார்க்கிறவர். அப்படிப்பட்டவருடைய பேனாவிலிருந்து எப்படிப்பட்ட ஒரு கதை வர முடியும், எப்படிப்பட்ட ஒரு படைப்பு வர முடியுமோ அந்த லெவலுக்கான ஒரு படைப்பாகத்தான் இந்த தலைமைச் செயலகம் வந்திருக்கிறது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மகாராணின்னு ஒரு வெப்சீரிஸ் வந்திருக்கிறது. அவங்க வந்து அந்த பீகாரில் நடந்த சில விஷயங்களை, 90களில் நடந்த, 90களில் 2000களின் தொடக்கத்தில் நடந்த சில விஷயங்களை எல்லாம் வச்சு ஒரு வெப்சீரிஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வெப்சீரிஸ். 3 சீசன் வந்த ஒரு வெப்சீரிஸ் அது. அந்த வெப்சீரிஸில் லாலு பிரசாத் யாதவ் ஆட்சி காலத்தில் நடந்த சில சம்பவங்கள், நிதிஷ்குமார், BJP அது இதுன்னு வந்து நிறைய விஷயங்களை கலந்து கட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஹிந்தியில் வந்த இன்னொரு வெப்சீரிஸ் பார்த்தீங்கன்னா மாயாநகரி சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சீரிஸ். ஒரு முதல்வர் சுடப்பட்டால் அவரை சுற்றி வந்து என்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸில் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த முதல்வர், அந்த முதல்வருக்குடைய மகன் மகளுக்கான அதிகார மோதல், அது கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதில் தான் பார்த்தீங்கன்னா க்ரைமு, செக்ஸு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சற்று தூக்கலாகவே இருந்தன அப்படின்னு சொல்லலாம். வசந்தபாலன் இயக்கி இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தில் அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கிடையாது. அது மாதிரி வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வந்து இருப்பதாக சொன்னாலும் கூட அது கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லப்படுவதாகவே இருக்கும். அதனால தான் இங்கு தமிழ்நாட்டு அரசியலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இருவர் திரைப்படம் கூட ஓடல. அதற்கு பிறகு ஜெயலலிதாவுடைய பயோகிராஃபி என்று சொல்லப்பட்ட தலைவி படமெல்லாம் கூட வந்து சரியாக போகலை. இங்கு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களை பற்றியோ தமிழ்நாட்டு அரசியலை பற்றியோ ஏதாவது படம் எடுத்தோம்னா அதில் ரசிகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ட்விஸ்ட் இருக்காது, மசாலா இருக்காது. இது போன்ற காரணங்களால தான் இங்கே எதுவுமே எடுக்கப்படுறதில்லை. அந்த தன்மையை ஒட்டியே தான் வசந்தபாலன் தலைமைச் செயலகத்தை இயக்கியிருக்கிறார். தலைமைச் செயலகம் வெப்சீரிஸை பார்த்தீங்கன்னா மிக திறமையாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வெப்சீரிஸ்ன்னு சொல்லலாம். அதில் கேமரா ஒர்க்கு, மியூசிக் இப்படின்னு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதில் கேரக்டர்களை ஏற்று நடித்திருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாமே மிகவும் திறமையானவர்கள். அதனால் வந்து இதை வந்து ஒரு வெப்சீரிஸாக பார்க்கும்போது டீசெண்டாக இருக்கிறது. ஆனால் இதை தமிழ்நாட்டின் அரசியலாக நம்ம பொருத்தி பார்க்க முடியுமா அப்படின்னா குழப்பம்தான் மிஞ்சும். ஏன்னா வசந்தபாலன் ஒரு முதலமைச்சர் கேரக்டர் எடுத்துக்கிறாரு. அந்த முதலமைச்சருக்கு ஒரு வழக்கில் வந்து தீர்ப்பு வரப்போகிறது. அந்த தீர்ப்பில் அவர் குற்றவாளி என்று சொல்லப்பட்டால் அவருடைய முதலமைச்சர் நாற்காலி வந்து பறிபோய்விடும். ஸோ அவர் அடுத்த வாரிசை வந்து அறிவிச்சாகணும். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். இந்த மாதிரியான ஒரு சூழலை அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதில் சில பேர் வந்து அரசியலில் ஆர்வமாக இருக்கிறார்கள். அதை தவிர்த்து கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், முதலமைச்சருக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு பெண் பத்திரிகையாளர், இவங்களை சுற்றி தான் வந்து இந்த கதை வந்து நகர்கிறது. இந்த கதையை வந்து ஒரு மெகா சீரியல் பாணியில் தான் எடுத்திருக்கிறாங்க. ஒரு வெப்சீரிஸ்க்குரிய ஒரு கிராண்ட்னஸ் எல்லாமே இருந்தாலும் கூட கதையுடைய போக்கு என்பது ஒரு மெகா சீரியலுக்கான ஒரு வடிவத்தில் தான் இருக்குது. இதை வந்து வட இந்தியாவில் ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த தொடர் கொலைகளோடு தொடர்பு படுத்தி ரெண்டுத்தையும் வந்து ஒரு புள்ளியில் வந்து இணைக்கிறது தான் இந்த சீரிஸுடைய கிளைமேக்ஸாக இருக்கிறது. இதில் நக்சல்பாரிகளுடைய அந்த அழித்தொழிப்பு அது இதெல்லாம் வந்து கலந்து கட்டி ஒரு மாதிரி பொத்தாம் பொதுவாக தமிழ்நாடு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு சித்திரத்தை வந்து இவங்க வந்து வெப்சீரிஸாக கொடுத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு அரசியல் வெப்சீரிஸை எடுக்கிறாங்க, அதில் ஒரு முதல்வருடைய பிரச்சனைகளை பற்றி எடுக்கிறாங்கன்றப்போ அந்த முதல்வருக்கு ஒரு தெளிவான ஒரு முகம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணாவில் தொடங்கி கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம் இவங்க எல்லாரையும் ஒரே கேரக்டராக மாற்றி ஒரு முதல்வராக வந்து காமிச்சிருக்கிறாரு. இதனாலேயே அந்த முதல்வர் வந்து நமக்கு வந்து ஒரு குழப்பம் தரக்கூடியவராக இருக்கிறார். வசந்தபாலன் இதில் சில கருத்துக்களை வந்து சொல்ல முன்வந்திருக்கிறார். ஆனாலும் கூட அது வந்து அவ்வளவு எளிமையாக இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு புரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன் வடநாடு அப்படி இருக்கு? வடநாட்டில் மட்டும் ஏன் நக்சல்கள் இருக்காங்க? தமிழ்நாட்டில் ஏன் நக்சல்கள் கிடையாது? தமிழ்நாட்டில் அது மாதிரியான அழித்தொழிப்பு மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன் நடக்கலை அப்படிங்கிறதை அவர் சொல்ல முயற்சித்திருக்கிறார். ஆனால் அது தெளிவாக திரையில் அது வந்து வரலை. அதாவது வடநாட்டில் வந்து நக்சல்பாரிகள் ஆயுதம் தூக்கி தான் வந்து அதிகாரத்தை நோக்கி செல்ல முடிகிறது. தமிழ்நாட்டில் அப்படியான ஆப்ஷன்ஸ் இல்லை. இங்கே வந்து அரசியலே அவர்களுக்கான ஒரு பாதையை வந்து போட்டு கொடுத்திருக்கிறது. இங்கே யாரும் ஆயுதம் தூக்கி தான் அதிகாரத்தை போய் அடையணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. நீங்கள் அரசியலில் கடுமையாக உழைத்தால் நீங்கள் அதிகாரத்தை கைப்பற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் வந்து இதுக்குள்ளே உள்ளூர இருக்கிறது. அல்லதுன்னா நான் வந்து அப்படி விரும்பி அதை வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னு அர்த்தம். வசந்தபாலன் இதை தான் சொல்ல வந்திருக்கிறாரா என்பது ரொம்ப தெளிவாக திரையில் வந்து வெளிப்படவில்லை. அதுவும் இல்லாமல் தலைமைச் செயலகத்தில் சித்தரிச்சிருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பதவி அரசியல் மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய பதவிங்கிறது அவங்களுடைய ஒரு ஆதிக்கத்துக்கான பயன்பாட்டுக்கு மட்டும்தான் உதவுகிறதுங்கிற மாதிரி தான் இந்த சீரீஸை பார்க்கும்போது நமக்கு தெரிகிறது. பதவிங்கிறது இங்கே வெறும் அரசியல் அதிகாரம் மட்டும் கிடையாது, பொறுப்பும் கூட அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த பொறுப்பின் மூலமாக தான் இங்கு தொடர்ச்சியாக ஆட்சியாளர்கள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறார்கள். அவங்க பொறுப்பை திறம்பட செயலாற்றுவதன் மூலமாக தான் அவர்களால் வந்து மக்களுடைய அபிமானத்தை பெற முடிந்திருக்கிறது. ஆனால் இந்த வெப்சீரிஸை பார்த்தீங்கன்னா முழுக்க அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய அதிகார மோதல்கள் இப்படின்னு தான் போயிட்டு இருக்கே தவிர்த்து இதை வந்து ஒரு பொறுப்பாக உணர்ந்து அவங்களுக்கு வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் மகத்தான ஒரு ஆதரவு இருக்குது அப்படிங்கிற ஒரு டோன் இதில் வந்து வெளிப்படவே இல்லை. மேலும் இப்படிப்பட்ட ஒரு முதல்வரை பற்றின ஒரு விஷயம் தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலகத்துடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு விஷயம் நடைபெற போகிறது. இதில் மக்களை வந்து இவங்க வந்து இந்த வெப்சீரிஸில் வந்து எங்கேயுமே காமிக்கல. ஜனநாயகம் என்பது மக்களின் பங்கேற்போடு தான் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் அரசியல்வாதிகளுடைய பங்கேற்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மக்களிடம் அவர்கள் ஆதரவை அதன் மூலமாக வெற்றி பெற்று ஒரு ஆட்சியை அமைப்பது தான் அவங்களுடைய பங்களிப்பு. அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய எஜமானர்களாக மக்கள் தான் இருக்கிறார்கள். மக்களே இல்லாமல் ஒரு அரசியல் த்ரில்லரை நம்ம கண் முன்னாடி காமிக்கிறதுக்கு வசந்தபாலன் முயற்சித்திருக்கிறார். அதனால தானே என்னவோ இது வந்து ஒரு டிவி டிராமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆல்பம், வெயில், அங்காடி தெரு என்று ஒரு காலத்தில் வந்து பரபரப்பாக வெற்றி படங்களை கொடுத்தவர் வசந்தபாலன். சினிமாவில் அவருக்கு திடீர்னு வந்து ஒரு பெரிய சறுக்கல் ஏற்பட்டிருந்தது. அந்த சறுக்கலை அவர் இந்த வெப்சீரிஸ் மூலமாக சரி பண்ணியிருக்கிறாரு. மறுபடியும் வசந்தபாலன் ஒரு திறமையான இயக்குனர் என்கிற ஒரு பெயரை வந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாமே தவிர்த்து அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த தலைமைச் செயலகம் என்றென்றும் பார்வையாளர்களுடைய நினைவில் தங்கக்கூடிய ஒரு படைப்பாக வந்து நிலை பெறவில்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, அமைச்சராக அரசியல்வாதிகளை பற்றி ஒரு பொதுபிம்பம் ஒன்று இருக்கிறது. அந்த பொதுபிம்பத்தை இங்கு இருக்கக்கூடிய பார்ப்பன ஊடகங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றன. அந்த பார்வையில தான் தலைமைச் செயலகமும் அரசியல்வாதிகளை பார்க்கிறது. அப்படின்னும் போது நமக்கு வந்து ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. அரசியல் என்பது சும்மா வெளியிலேருந்து அப்படியே பார்த்து அதை உணர்வது கிடையாது. அரசியல் என்பது ரொம்ப தீவிரமான ஒரு செயல்பாடு. மக்களுடைய அபிமானத்தை பெறுவதற்காக கொள்கை, சித்தாந்தம், கோட்பாடு, நலத்திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அதில் பின்னி பிணைந்திருக்கின்றன. அப்படி இல்லாமல் அரசியல்வாதிகளை சினிமா நட்சத்திரங்களைப் போல சொகுசானவர்களும் உல்லாசமானவர்களாகவும், அதனால் அவர்களுடைய பதவிக்காக அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் தான் அவர்களுடைய உச்சபட்ச சவால்கள் என்பது மாதிரியும் இந்த தலைமைச் செயலகம் காட்டியிருக்கிறது. அது ஏற்புடையது அல்ல. மொத்தத்தில் இந்த தலைமைச் செயலகத்தை டைம் பாஸ் பண்ணுறதுக்காக பார்க்கலாமே தவிர்த்துட்டு இதுலேருந்து சீரியஸாக ஏதாவது படிப்பினைகளை எடுத்துக்கொள்வதோ அல்லது நம்மளுடைய சிந்தனைகளை கூர்த்திட்டுவதற்கான விஷயங்களோ எதுவுமே இல்லாமல் ஃப்ளாட்டாகத்தான் வசந்தபாலன் இந்த தலைமைச் செயலகத்தை எடுத்திருக்கிறார். அவர் ஜெயமோகனுடைய சகவாசத்தை கட் பண்ணிட்டார்னா நிஜமாகவே சீரியஸான ஒரு நல்ல பொலிட்டிக்கல் த்ரில்லரை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எதிர்காலத்தில் இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.